அம்மாவின் ஆனந்த கண்ணீர். காலிங் பெல் அடித்தது. சமையலறையிலிருந்து சுந்தரியை அழைத்தார் சாரதா. காலிங் பெல் அடிக்குது, போய் யாருன்னு பாருமா என்று கூறினார் தன் பணிப்பெண்ணான சுந்தரியிடம். சரிங்கம்மா என்றபடி சென்ற அந்த பெண் வெளியில் இருந்தபடியே, அம்மா பார்சல் வந்திருக்கு என்று சொன்னாள். வாங்கிட்டு வாமா என்று சொன்னார் சாரதா. சென்னையில் உள்ள தன் மகன் தன் பிறந்த நாளுக்காக அனுப்பியதாக இருக்கும் என்று எண்ணினார். இருப்பினும் காலையில் இவ்வளவு சீக்கிரமாக வருகிறதா என்று வியந்தபடி அந்த பார்சலை கையில் வாங்கினார். மருதமலை முருகன் கோவிலிருந்து பிரசாதம் வந்திருந்தது. அப்பனே முருகா என்று சொன்னவர் அந்த பார்சல் இருந்த முருகனின் படத்தை பூஜையில் வைத்துவிட்டு வந்தார். பின் பிரசாதத்திலிருந்து கொஞ்சம் தான் எடுத்துக்கொண்டு தன்னுடைய பணிப்பெண்ணிற்கும் கொடுத்துவிட்டு ஹால் சோபாவில் கண்களை மூடியபடி உட்கார்ந்தார். கண்கள் மூடியிருந்ததால் காட்சிகள் ஏதும் தெரியவில்லை. ஆனால் மனதிற்கு தடை ஏது? அது மகனை பற்றி அசைவோடு துவங்கியது. சிவனேசன் சாரதா தம்பதியினரின் ஒரே மகன்தான் ராம்மோகன். பள்ளி படிப்பை பொள்ளாச்சியில் முடித்தவன் கல்லூரி படிப்பை கோவையில் முடித்துவிட்டு சென்னைக்கு வேலைக்கு சென்றான். அப்படியே தொழில் தொடங்கி ஒரு மிக பெரும் தொழிலதிபராகவும் ஆகிவிட்டான். அவனால் வருடத்திற்கு ஒரு முறை பொங்கலுக்கு மட்டுமே ஊருக்கு வர முடிந்தது. அவனுடைய மனைவி மற்றும் மகன் சைதன்யா உடன் மாட்டுப் பொங்கல் அன்று காலையில் வந்துவிட்டு இரவு 7 மணி அளவில் கிளம்பி விடுவான். மற்றபடி இடையில் வர ராம்மோகனுக்கு நேரமே கிடைப்பதில்லை. நிறைய முறை சாரதாவை சென்னை வர சொல்லி வற்புறுத்தி கேட்டான். பொள்ளாச்சியில் அவர்களுடைய வீடு இருந்தது. வீட்டை சுற்றி இருந்த வயல்வெளிகளையும் தென்னந்தோப்பையும் அவற்றின் ஊடே புகுந்து வரும் சில்லென்ற காட்டையும் விட்டு செல்ல சாரதாவுக்கு மனம் இல்லை. அதனால் அவர் பொள்ளாச்சியிலேயே தங்கிவிட்டார். 2 வருடத்திற்கு முன்பு கணவர் இறந்ததிலிருந்து அவர் வெளியே எங்கும் செல்வதில்லை. அவருடைய உலகம் வீடும் வயல்வெளியும் அவருடைய பணிப்பெண் மட்டுமே என்றானது. இன்றோடு எனக்கு 78 முடிந்து 79 ஆரம்பிக்குது. அந்த மருதமலை முருகன் எத்தனை காலம் கொடுத்திருக்கான்னு தெரியல என்று எண்ணியபடியே காலை உணவை சாப்பிடச் சென்றார். அதே நேரம் அவருடைய மகன் ராம்மோகன் சென்னையிலிருந்து மிக பெரிய மாலின் முன் காரில் வந்து இறங்கினார். அதன் தரைதளத்தில் கியூட் டிராப்ஸ் என்ற மிகப்பெரிய பொக்கே ஷாப் இருந்தது. அதன் கிளைகள் பல நகரங்களிலும் இருந்தது. அந்த கடையின் ஆல்பத்தில் இருந்து ஒரு மிக அழகிய பொக்கேவை செலக்ட் செய்தார். அதே மாடல் பொக்கேயை கோயம்புத்தூரில் உள்ள அவர்கள் சார்பில் இருந்த பொள்ளாச்சியில் உள்ள தன் தாய்க்கு டெலிவரி செய்யும்படி கூறினார். பொக்கே எத்தனை மணிக்குத்தான் தாயின் கைக்கு செல்லும் என்று கேட்டார் கடைக்காரர். சார், சாயந்தரம் 6 மணிக்கு கொடுத்து விடுவோம் என்றார். அது ரொம்ப லேட், சீக்கிரமாக டெலிவரி போகணும். அப்படின்னா ராம்மோகன் தனியா ஒரு காரில் சீக்கிரமாக அனுப்பிடுங்க என்றார். கடைக்காரர் சம்மதிக்கவே போக்குவரத்து செலவு 5000, பொக்கேக்கான தொகை 3000 இரண்டையும் கொடுத்துவிட்டு கடையை விட்டு வெளியே வந்தார். அப்போது ராம்மோகனிடம் ஒரு சின்ன பெண், 7-8 வயது இருக்கும், ஓடி வந்து, அங்கிள், எனக்கு ஒரே ஒரு ரோஜா பூ வாங்கி தர முடியுமா என்று கேட்டான். அதற்கென்னமா, தாராளமாக ஒரு கட்டு ரோஜா பூவே வாங்கி தருகிறேன் என்று சொன்னார். வேண்டாம், எனக்கு ஒரு ரோஜா பூ போதும் என்றாள் சிறுமி. ராம்மோகனுக்கு ஆர்வம் மேலிட்டது. அது என்னம்மா ஒரே ஒரு ரோஜா பூ மட்டும் என்று கேட்டார். அங்கிள், இன்னைக்கு எங்க அம்மாவோட பர்த்டே. வருடா வருடம் அவர்களுக்காக ஒரே ஒரு ரோஜா பூ வாங்கி தருவேன். அதனால் எனக்கு ஒரு ரோஜா பூ போதும் என்று கூறினாள் அந்த பெண். ராம்மோகன் வாங்கி கொடுத்த அந்த அழகிய பாண்டா நிற ரோஜாவை பெற்றுக்கொண்ட சிறுமி நன்றி சொல்லிவிட்டு சிட்டாய் பறந்தாள். ராம்மோகனுக்கு தன் தாய் பிறந்த அதே தினத்தில் பிறந்த அந்த சிறுமியின் தாயையும் பார்க்க விருப்பமாக இருந்தது. அதனால் அந்த பெண்ணின் பின்னாலேயே காரை ஓட்டச் சொன்னார் தன் டிரைவரிடம். ஓடி வந்த சிறுமி ஒரு கல்லறை முன்பு நின்றாள். கொண்டு வந்த ரோஜா பூவை அந்த கல்லறையின் மேல் வைத்துவிட்டு, அம்மா, உங்களுக்கு பிடித்த ரோஜா பூ வைத்துக் கொள்ளுங்கள், I love you மா, I miss you மா என்று கண்ணீர் விட்டபடி கல்லறையின் மேல் படுத்துக் கொண்டாள். கண்களில் நீர் திரையிட அவள் அருகில் சென்ற ராம்மோகன் மெதுவாக அந்த சிறுமியின் தோளை தொட்டு எழுப்பினார். அவள் தாய் இறந்த பின் அவளுக்கு யாரும் இல்லை என்பதை அறிந்தவர் அந்த பெண்ணை தன்னுடன் அழைத்து கொண்டு வந்து காரில் அமர வைத்தார். காரை நேராக வீட்டுக்கு விடும்படி சொன்னார். தன்னுடைய மனைவியையும் மகன் சைதன்யாவையும் அழைத்துக் கொண்டு கார் பொள்ளாச்சிக்கு விடும்படி டிரைவரிடம் கூறினார். சுவர் கடிகாரத்தில் இருந்த பெண்டுலம் 4 முறை அசைந்து மணி 4 என்று கூறியது. ஒரு கதையை வாசித்துக் கொண்டிருந்த சாரதா வாசலில் காரின் ஒலி கேட்டு எழுந்து வெளியே வந்தார். அவருடைய கண்களில் ஆச்சரியத்தில் விரிந்து விட்டன. காரிலிருந்து அவருடைய மகன், மருமகள், பேரன் சைதன்யா இறங்கினார். அவர்களுடன் ஒரு சின்ன பொண்ணு இறங்கி வந்தாள். மகனின் எதிர்பாராத இந்த வருகையால் பேரானந்தம் அடைந்தார். தாய் சாரதா தாயின் காலில் விழுந்து வணங்கிய ராம்மோகன் அவர் கையில் பூங்கொத்தை கொடுத்தார். மகனை வாழ்த்திவிட்டு மகிழ்ச்சியுடன் அந்த பூங்கொத்தை வழங்கிய சாரதா மார்போடு இணைத்துக் கொண்டார். அப்போது ராம்மோகன், அம்மா, உங்களுடைய இந்த பிறந்த நாளில் வாடாத பூவான இந்த பேத்தியை பரிசாக கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். நடந்ததை கேட்ட சாரதாவின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பேர்க்கெடுத்தது. தன் மகனை உச்சி முகர்ந்து அவனை பெற்றதற்கான பேரின்பத்தை உணர்ந்தார். தன் மகன், மருமகள், பேரன், பேத்தி என்று நால்வரையும் அணைத்துக் கொள்ள அவருடைய 2 கைகள் போதவில்லை. ஆனால் அவருடைய கண்கள் இரண்டும் அவர்கள் நால்வரையும் அப்படியே அள்ளிக்கொண்டது. நண்பர்களே, ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்தால் இந்த உலகில் யாரும் அனாதைகள் இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. புதுசா நம்ம சேனலுக்கு வந்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆல்னு போட்டுக்குங்க. ஏன்னா அடுத்து ஒரு இதை விட சூப்பரான ஒரு கதை போட போறேன், அது உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த கதை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த கதைகள் பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி நண்பர்களே.